நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, கடந்த காணொலியில் மாற்றுத்திறனாளிகளை மதிக்காத மாற்றுத்திறனாளி ஊழியரை கண்டித்து ஒரு மாபெரும் மறியல் போராட்டத்தை நாம் நடத்தினோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த மறியல் போராட்டத்தை ஒட்டி நடைபெற்ற பேச்சுவார்த்தை, அதை பற்றிய விவரங்களை அடுத்த காணொலியில் போடுகிறேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த காணொலிய தொடர்ச்சியாக இந்த இரண்டாம் பாகமானது இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நான் கடந்த காணொலியில் குறிப்பிட்டது போல மாற்றுத்திறனாளிகளை மதிக்காமல் ஒருமையில் பேசுகிற திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வேலை பார்க்கிற ஊழியர் நந்தினி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரை நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைக்காக நாம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதில் தீர்வு கிடைக்காத சூழ்நிலையில் அது மறியலாக மாற்றப்பட்டு சாலை மறியல் செய்த பிறகு ஆர்டிஓ, தாசில்தார் உள்ளிட்டவர்களோடு நாம் பேச்சுவார்த்தை செய்து அந்த பேச்சுவார்த்தையில் பல்வேறு நல்ல தகவல்களை, சாதகமான அம்சங்களை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னோம். அதில் என்னென்ன நாம் பெற்றோம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் இந்த ரெண்டாம் பாக காணொளி. முதல்ல வந்து சம்பந்தப்பட்ட ஊழியர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்திய அடிப்படையில் ஆர்டிஓ மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று மாநில மாற்றுத்திறனாளி ஆணையரிடம் நேரடியாக பேசி அந்த ஊழியர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இது நம்முடைய கோரிக்கையினுடைய முதல் வெற்றி. இரண்டாவதாக, மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் இல்லாதது சம்பந்தமாக நாம் பேசுகிற போது அதற்கும் ஏன்னா சில விஷயங்கள் வந்து மாவட்டத்தில் தீர்க்க முடியும், சில விஷயங்கள் மாநிலத்தில் தான் தீர்க்க முடியும். அப்போ அந்த அடிப்படையில் அதையும் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் மூலமாக மாநில ஆணையரிடம் பேசி மாற்றுத்திறனாளி அலுவலர் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மட்டும் தனியாக நியமிப்பதற்கு ஆவணம் செய்வதாக அந்த கூட்டத்திலே ஒப்புதல் என்பது அளிக்கப்பட்டது. இதற்கு அடுத்தபடியாக நாம் வைத்த மிக முக்கியமான கோரிக்கை, இப்போல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையுமே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வந்து வாசல்லையே வந்து வரவேற்பாளர்னு ஒரு ஒருத்தவங்க உட்காந்துருப்பாங்க, காவலர்கள் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து யார் புகார் கொடுக்க வந்தாலும் என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, என்ன செய்யணும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை கேட்டு அவங்க உதவி செய்வாங்க. இது காவல் நிலையத்தில் இப்போ சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்டக்கூடிய ஏற்பாடு. இது மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் எந்த கோரிக்கைக்காக போனாலும் அங்கே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அறை கொடுத்துருக்காங்க. இங்கே போ, அங்கே போ, அவரை போய் பாரு, இவரை போய் பாருன்னா சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு இது தெரியாது. இங்கே போகணுன்னு சொன்னால் அங்கே போவான், அங்கே போகணுன்னு சொன்னால் இங்கே போவான், இங்கே போனால் இவருக்கு அடிப்பார், அங்கே போனால் அவர் திட்டுவார். இந்த நிலை இருக்கக்கூடாது. காவல் நிலையங்களில் எப்படி வரவேற்பாளர் இருக்கிறாரோ அதேபோல் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தினுடைய வாயிலேயே ஒரு வரவேற்பாளர் இருக்க வேண்டும். அவர் அனைத்து விவரங்களையும் தெரிந்தவராக இருக்க வேண்டும். அத்துணை விண்ணப்ப படிவங்களும் அவர் கைவசம் இருக்க வேண்டும். யார் என்ன கோரிக்கைக்காக புதுசாக வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த மனுவை எடுத்து கொடுத்து அவங்கள ஃபுல்லப் பண்ண சொல்லி வாங்கணும். அவங்களுக்கு ஃபுல்லப் பண்ண தெரியலனா அவரே ஃபுல்லப் பண்ணி கொடுத்து அந்த தகுந்த ஆவணங்களை வாங்கி அவரே ஒப்புகைச்சீட்டு கொடுத்து அனுப்பணும். இத்தனாம் தேதி இது இன்னாரிடம் வந்து இந்த மனுவை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி ஒப்புகைச்சீட்டு கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறது ஒன்று. நாம் ஏற்கனவே ஒரு பைக் வேணும்னு நான் மனு கொடுத்தேன், ஒரு தையல் மிஷின் வேணும்னு மனு கொடுத்தேன், ஆறு மாதம் ஆச்சு எனக்கு இன்னும் வரலை அப்படிங்கிற மாதிரி சில மாற்றுத்திறனாளிகள் வந்து கேட்பாங்க. அந்த மனுவுடைய நிலையை பற்றி கேட்க வருவாங்க. அப்போ நீங்கள் அவங்கள போய் பாரு, இவங்கள போய் பாருன்னு சொல்லக்கூடாது. அவங்க வந்து கேட்டாங்கன்னா அவங்கள அங்கேயே நிற்க வச்சு போட்டு எந்த செக்ஷன் அந்த பார்க்குறாங்களோ அதிகாரி பார்க்குறாங்களோ அவங்கள வெளியில் வர சொல்லி இவருடைய மனுவை கொடுத்து இது என்ன ஸ்டேட்டஸு, இப்போ இருக்கா இல்லையா, இவருடைய மனு ஏற்கப்பட்டிருக்கா நிராகரிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற முழுமையான விவரத்தை இவரிடம் கொடுத்து அனுப்பணும். ஆக எக்காரணத்தை கொண்டும் வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழிக்கக்கூடாது, கண்ணியமாக நடத்த வேண்டும், அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை செய்வதாக சொல்லியிருக்காங்க. இதில் மிக முக்கியமான கோரிக்கை, கொடுக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேருக்கும் ஒப்புகைச்சீட்டு கொடுக்க வேண்டும் என்பதை நாம் சொல்லியிருக்கோம். அடுத்து மிக முக்கியமான விஷயம், மாற்றுத்திறனாளிகள் மனுக்களை கொடுப்பதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. தொலைதூர பகுதியிலேருந்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மனு கொடுக்கறதற்கே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரக்கூடாது. அவங்களுக்கு ஈஸியான முறையில் மனு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய சங்கத்தினுடைய கோரிக்கையை ஏற்று இசேவை மையங்கள்லேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான மனுக்களை பெறுவதற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இசேவை மையங்களில் பெரும்பகுதியான இசேவை மையங்கள் தடையற்ற சூழல் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு பதிலாக நூறுரூவா வாங்குறது, இரநூறுவா வாங்குறது அப்படிங்கிற கோரிக்கையும் அந்த விஷயங்களும் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. அப்போ இது மாதிரி கூடுதல் கட்டணம் வசூலிக்கிற இசேவை மைய ஊழியர்கள் மீது, அந்த சேவை மையங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளிடம் பத்து ரூபாய் நிர்ணயித்த கட்டணத்துக்கு மேல் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இசேவை மையத்தில் பதிஞ்சாதான் உன் மனுவை வாங்குவேன், உன் மனுவை பரிசீலிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சில மாற்றுத்திறனாளிகளுக்கு இசேவை மையம் தெரியலனாலும் நேரில் வந்து மனு கொடுத்தாலும் அந்த மனுவை வாங்கி வச்சுக்கிட்டு அதற்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இசேவை மையத்தில் தான் பதிய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையும் நாம் முன் வச்சிருக்கோம். அதையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல் நம்முடைய அடையாள அட்டை நடைபெறக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் முகாம் நடைபெறக்கூடிய இடத்துல அமைக்கப்பட்டிருக்கூடிய சாய்வு தளம் என்பது குண்டும் குழியுமாக இருக்கிறது. இதனால் வீல் சேரில் தள்ளிட்டு போகிற மாற்றுத்திறனாளிகள் மிகுந்த கஷ்டப்படுறாங்க. அதனால் அந்த வீல் அந்த சாய்வு தளத்தை சரியாக வலுவழுப்பாக, அதாவது வலுவழுப்பாக என்றால் வீல் சேர் போகிற அளவில் குண்டும் குழியும் இல்லாமல் சொரசொரப்பாக நீங்கள் போட்டுத்தர வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம் வலியுறுத்திருக்கோம். அதை உடனடியாக செய்வதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, சில விஷயங்கள் வந்து அடுத்தவங்க செய்யணும்னு காத்துட்டு இருக்க முடியாது, நம்மளே கூட செய்யலாம். மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு குடிக்க தண்ணீரும் கழிப்பறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு குடிநீர் என்பது பொதுவாக வந்து மற்ற அரசு அலுவலகங்கள், பெரும்பாலான அரசு அலுவலகங்களை பார்த்துருப்பீங்க, அந்த தண்ணி வந்து தலைக்கு மேலே கிட்டத்தட்ட இவ்வளோ உயரத்தில் தண்ணி வச்சுருப்பாங்க, ஆர்ஓ வாட்டர்னு சொல்லுவாங்க, அதை வச்சுருப்பாங்க. மற்ற அலுவலகங்களுக்கு உடல் ஆரோக்கியமானவர்கள், நல்ல நிலையில் உள்ளவங்க தான் பெரும்பகுதி வருவாங்க. ஆனால் மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு யார் வருவா? மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் வருவாங்க, வேறு யாரும் வரமாட்டாங்க. அப்போ நல்ல குடிநீர் வேண்டுமென்றால் ஆர்ஓ வாட்டர் வைக்கிறதா இருந்தால் எங்கே வைக்கணும்? எனக்கு ஏற்ற உயரத்தில் வைக்கணும். என் இடுப்புக்கிட்ட வச்சிங்கன்னா தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி வந்து தண்ணி பிடிச்சிக்குவார், உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளி வந்து தண்ணி பிடிச்சிக்குவார், அவங்க தேவை நிறைவேறும். வைக்கும்போதே நாங்கள் சொல்கிறோம் அவ்வளோ உயரத்தில் வைக்காதீங்கன்னு, இல்லை அங்கே உட்காந்தா தான் பாதுகாப்பு, அதனால் நாங்கள் தனியாக டப்பில் தண்ணி பிடிச்சி நாங்கள் வச்சுருவோம், ஜக்கில் பிடிச்சி வச்சுருவோம், அவங்க அதை குடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கு நாங்கள் போய் பார்க்குற போது, அன்றைக்கு மட்டும் இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதை நான் கவனிச்சிட்டேன். ஒரு வாரமாகவே அங்கே தண்ணி ஜக்கில் பிடிச்சி வைக்கல. என்னன்னு பார்த்தா அந்த பிளாஸ்டிக் டப்பா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது மேலே வந்து வாட்டர் கேனை கமுத்தி வச்சுருப்பாங்க, கீழே வந்து இப்போ பிளாஸ்டிக் டப்பா இருக்கும், பிடிச்சி நம்ம குடிப்போம். அந்த பிளாஸ்டிக் டப்பா மீறி போனால் நூறு ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும், அவ்வளோதான். அந்த டப்பாவில் பொருத்தப்பட்டிருக்கூடிய பைப்பு வந்து கழண்டு கிடக்குது, உடஞ்சி கிடக்கு. அது எப்படி தண்ணி ஊற்ற முடியும்? அப்போ அது உடஞ்சதை சரி பண்ணலை. அடுத்து பாத்ரூமில் தண்ணி வரலைன்னு சொல்கிறேன். அதுக்கு மாற்றுத்திறனாளி அலுவலர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மோட்ரு போடுற பையன் மூணு நாளாக லீவு. இது மாற்றுத்திறனாளி அலுவலர் சொல்லக்கூடிய பதில். ஒரு நூறு ரூபா நூற்றம்பது ரூபா செலவு பண்ணால் மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர் யாருக்காக வேலை செய்கிறாரு? மாற்றுத்திறனாளிக்காக வேலை செய்கிறாரு. அப்படி மாற்றுத்திறனாளிக்காக வேலை செய்யக்கூடிய ஊழியர் ஒரு டப்பாவை வாங்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, செலவு பண்ண மாட்டார். மோட்ரு வந்து இப்படின்னு பட்டினா தட்டினா தண்ணி வரப்போகுது, அதுக்கு அந்த ஊழியர் வந்து தான் அந்த வேலையை செய்யணும். இப்படிப்பட்ட மனிதாபிமானம் இல்லாத ஒரு அதிகாரிகளை வச்சுக்கிட்டு நாம் எப்படி வேலை வாங்குறது? தண்ணி வரலைன்னு கேட்டால் மோட்ரு போகிற பையன் மூணு நாளாக வரல. ஏன்? மோட்ரு எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? சுவிட்ச் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாதா? நீங்கள் செய்யாட்டி உங்களுக்கு கீழே இருக்கிற ஊழியர்கிட்ட சொன்னால் செய்ய மாட்டாங்களா? என்ன பதில் சொல்கிறார் பாருங்க. ஒரு ஆர்டிஓ முன்னாடி ஒரு டிஎஸ்பி முன்னாடி அவர் சொல்லக்கூடிய பதில் இது என்னது? மோட்டர் போடுறதுக்கு ஆள் இல்லை, பைப்பு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, டப்பா வாங்குறதுக்கு ஆள் இல்லை. எத்தனை முறை வெளியே போகிறீங்க? டவுனுக்குள்ளே எத்தனை முறை போகிறீங்க? போய் அங்கிட்டு வண்டி நிப்பாட்டிட்டு ஒரு நிமிஷம் நூறுரூவாய் கொடுத்து ஒரு டப்பா வாங்கிட்டு வேணா வாங்கிட்டு வர முடியாதா? நீங்கள் உங்களுக்கெல்லாம் யூரின் சிறுநீர் கழிக்க வராது, மலம் கழிக்க வராதா? அப்போல்லாம் நீங்கள் அங்கே போகாமல் உடனே டாய்லெட் சிறுநீர் வந்தால் அங்கேருந்து நீங்கள் வெளியூர் வெளியில் போய் ஓடி போய் போயிடுவீங்களா? நீங்கள் உங்களுக்கு மட்டும் உடல் வந்து வேறு வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு மட்டும் உடல் வேறு வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கா? உங்கள் உடம்புல ஓடுற ரத்தம் பூரா சிவப்பு கலரில் ஓடுது, எங்கள் உடம்புல ஓடுறது பூரா பச்சை கலர்லையும் மஞ்சள் கலர்லையும் ஓடிட்டு இருக்கா? இப்படித்தான் அதிகாரிகள் பதில் சொல்கிறாங்க. அப்போ இதை வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொன்னோம், அதையும் நிவர்த்தி செய்வதாக பாருங்கள். எதுக்கெல்லாம் போராட வேண்டியிருக்கு பாருங்க. வாழ்றதுலேருந்து பேழ்றது வரைக்கும் போராட வேண்டியிருக்கு. இது எல்லாம் சொன்ன பிறகு இதெல்லாம் செஞ்சு தரேன்னு இதெல்லாம் ஒரு கோரிக்கை. ஒரு மனுஷன் எது எதுக்கு தான் போராடுறது? இதெல்லாமா ஒரு கோரிக்கை? மோட்டரில் தள்ளி வரல, மோட்டரை போடு, தண்ணி டப்பா வை, ஒரு அடிப்படையான ஒரு இது வேணாமா? ஒரு வீட்டுக்கு நீங்களே, நானே உங்கள் வீட்டுக்கு வரேன்னு வச்சுங்க, வந்தவங்களை என்ன செய்வீங்க? ஏன் வந்த, எதுக்கு வந்த, வெளியே ஒன்றா சொல்ல போறீங்க, வாங்க உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு விருந்தோம்பல் பண்பு அல்லவா? இது யாராவது நம்ம தாய் தகப்பன் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்தாங்களா? வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கேட்குறதும், உட்கார வச்சுறதும், தண்ணி எடுத்து கொடுக்குறதும், நீ டீ வச்சு கொடு, டீ வைக்காம கூடாம போ, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு சம தண்ணியாவது குடிச்சிருப்போம்னு சொல்கிறோம்ல, அதுதானே தமிழர் பண்பாடு, அதுதானே நாகரிகம். அந்த நாகரிகம் கூட உங்களுக்கெல்லாம் இல்லையா? உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கெல்லாம் சொல்லித் தரலையா? உங்களுக்கு அவ்வளவு இழிப்பிறவைகளானாங்க. எவ்வளவு வருத்தம் பாருங்க, எங்களுக்கு முடியல எங்களால். அவ்வளவு கஷ்டத்தை இவ்வளவு கேள்வி கேட்கக்கூடிய இந்த மாவட்டத்திலேயே இவ்வளவு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, எந்த கேள்வியும் கேட்காம சொல்கிறத கேட்டுட்டு போகிற பல மாவட்டங்களுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய நிலைமை நினச்சா கண்ணீர் வருது. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளி இருக்கிறார்கள் என்பது தான் இங்கே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம திரும்பவும் சொல்லியிருக்கோம், ஆர்டிஓ மாதத்துக்கு ஒரு முறை கூட்டம் கூட்டுறதில்லை, மாவட்ட ஆட்சியர் கூட்டம் கூட்டுறதில்லை, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டுறதில்லை, இது எல்லாம் முறையாக கூட்ட வேண்டும் என்றெல்லாம் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். இலவச வீட்டுமனை பட்டாவையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். ஆக இப்படியெல்லாம் இந்த கூட்டத்திலே நாம் இந்த போராட்டத்தை முடித்துக்கொண்டு பேச்சுவார்த்தையில் இதுவையெல்லாம் பேசிய பிறகு உடனடியாக நிறைவேற்றி தருவதாக சொல்லி வெளியில் வந்து மக்கள் முன்னாடியே மாற்றுத்திறனாளர்கள் பேசினார். அவர் பேசினதுக்கப்புறம் நான் வந்து அவர் பேசினது சாதாரணமாக தான் பேசினார், மக்களுக்கு பல பேருக்கு காதில் விழுகலை. அதனால் நான் திரும்ப வந்து மைக்கில் நான் அதை பேசினேன். அந்த காணொலி நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஆக நண்பர்களே, எல்லா விஷயங்களுக்கும் நாம் உயிரோடு இருக்கிற வரை, நாம் மண்ணுக்குள் போகிற வரை போராடாமல் யாராட்டமும் வெல்லாது என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இங்கு ஈவு, இரக்கம், மனிதாபிமானம் அதெல்லாம் யார்கிட்டையுமே கிடையாது. அதெல்லாம் செத்து தொலைஞ்சு பல வருஷம் ஆகிப்போச்சு. ஆக உங்களுக்கு எது தேவை என்றாலும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு சராசரி மனுஷனுக்கு எதெல்லாம் இழக்கக்கூடாதோ அதெல்லாம் இழந்தாச்சு. கை, கண், கால், காது, மூளை எல்லாத்தையும் இழந்த பிறகும் கூட இன்னும் அடிமைகளாக நீங்கள் வாழ்வது எதற்காக என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. அடிமைகளாக இருக்காதீர்கள். உங்களுடைய உரிமைகளை கேட்பதற்காக குரல் கொடுங்கள், தொடர்ச்சியாக போராடுங்கள். எந்த எல்லைக்கும் நாம் செல்வோம், நம்முடைய கோரிக்கைகளுக்காக நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.